ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நம்ம நகரத்தார் ஊர்கள் பலவற்றிலிருந்தும் பழனிக்கு பாத யாத்திரையாக காவடிகள் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றன. பள்ளத்தூர் சிவன் கோயிலிருந்து பள்ளத்தூர் காவடிகள் புறப்பட்டு சென்ற காட்சியை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, காவடி பிரியோனுக்கு, பள்ளி மணவாளனுக்கு, ஈடில்லா அழகனுக்கு, ஒப்பில்லா தெய்வத்துக்கு, கடவுளுக்கு, கட்டுக்குடி வேலனுக்கு, கட்டெல்ல தெய்வத்துக்கு, குறைகளை தீர்ப்பவனுக்கு, குறைகளை தீர்ப்பவனுக்கு, ஈடில்லா பேரழகனுக்கு, ஒப்பில்லா தெய்வத்துக்கு, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு, திரு தணிகை வாசனுக்கு, திரு பரங்குன்றம் அழகனுக்கு, திரு சோலைமலை கிழவனுக்கு, திரு சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பழனியம் பெரியோனுக்கு, திருப்பழனியம் பெரியோனுக்கு, திருப்பழனியம் பெரியோனுக்கு, திரு ஆவினன்குடியோனுக்கு,
வானவர் தானவர் மாமுனி தொழும் வன்மையில் பகவனே, வன்மையில் பகனே. முகனுக்கு இளைய பராபரம் ஆகிய வேலவனே, ஆகிய வேலவனே. பச்சை மரகதம் வெளியுறும் வாழை பார்வதி பாலகனே, பார்வதி பாலகனே. அச்சரவன் துயில் ராமன் மருமகன் ஆகிய வேலவனே, ஆகிய வேலவனே.
அசுரர்கள் தேகம் திடி திடீரென அத்துவிலத்தானே அத்துவிலத்தானே எந்திரம் உள்ள வெற்றி வேல் விட்டெறிந்ததோர் ஆறுமுகத்தோனே ஆறுமுகத்தோனே. கந்த கடம்பா குகஞான சண்முக காலாயுத பொருளே காலாயுத பொருளே உன்னை வந்து பணிந்திடும் அடியவர்க்கு வரம் தந்திடுமை பொருளே தந்திடுமை பொருளே. சண்ட பிரசண்ட நீலகண்டம் தத்துமித்தால கோடத்தில் நின்றார் சதாசிவன் பட்டம் தண்டமிழ் நிறைந்திடும் தண்டமிழ் முனிவர் தான் வணங்கிய வேலை சாலோக சாமி சாரூப சாயுத்த சகலமோட்ச அதிகார அகோத் எப்படி என்பது ஐங்கரனுக்கிறைய ஆறுமா முகவன் ஈசன் புதல்வன் ஈராறு உயர்த்தோர் பள்ளி தெய்வான மனம் அலங்கார் முத்தன மண்டை பவனமான வசீக பஞ்சபாண்ட அவதார ஐஸ்வர்ய சுந்தரமகா மணிக்க அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் ஆபத்தாண்டவர் அநாத ரட்சகர் அனந்த கோடி அண்டம் 224 சப்தர சாகரம் 14 லோகம் காக்கும் வேலையை கை கொண்டு ஏகாத நிறுத்தி சுந்தரவட்ட நிழல் சிவசுப்பிரமணி இன்றைய தினம் அன்னதானம் முதல் பற்பல தானங்கள் பள்ளத்தூர் வாழ் அனைவரையும் அருள்புரிகிறோம் வாழ்கிறோம் என்று தீர்த்த பிரசாத நீர் கொடுத்து பாவையராட பள்ளியம் முழங்க நாவலர் போட்ட நல்விருதுடனே என் நிலாவணிக நிலா செய்த புனித மண்டபத்தை நமது ரத்தன சிம்மா ஒளிவிற்கு எழுந்தறிய வருகிறார்.
ஒண்டி அண்டங்களும் 14 லோகம் கொண்டு சுமணிக்குள் வாழ் அனைவரையும் மற்றும் பிரசாத் கொடுத்து
காவடிகள் புறப்பாட்டை கண்டுகளித்த அனைவருக்கும் கந்தனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.